BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நாம ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு ராசி பார்த்துட்டு வரோம். அந்த ராசிக்காரர்களுடைய குணநலங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம மகர ராசியை பத்தி பார்க்கலாம். மகரம்னாலே என்ன? முதலை இல்லையா? அப்போ இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு விஷயத்த முதலை எப்படி அப்படி பிடிச்சிக்குமோ அந்த மாதிரி கப்புன்னு டைட்டா பிடிச்சிக்கக்கூடிய ஆட்கள். என்ன? அதே மாதிரி இவங்க வந்து ரொம்ப ஜென்யூனான பீப்புள். யாருக்காவது ஒரு கஷ்டம்னா முதல்ல போய் நிற்கிறது, முதல்ல போய் நின்று உதவுவது, இதெல்லாம் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் இவங்களை பிடிக்கும். ஆனால் இவங்க கொஞ்சம், இவங்க கிட்ட என்ன ஒரு பிரச்சனைன்னா, இவங்க தற்பெருமை கொஞ்சம் பேசுவாங்க. அதே இவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு திருஷ்டியா விழுந்துரும். அதே மாதிரி ஓ இவங்க இப்படிலாம் பண்றாங்களோ, இவங்க கிட்ட இவ்வளோ இருக்கா அப்படிலாம் பண்ணி தனக்கே வந்து சொந்த செலவுல ஏதோ வச்சுப்பாங்களா, அந்த மாதிரிலாம் வச்சுக்கக்கூடிய ஆட்கள் இவங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா விஷயத்துலையும் கரெக்டா எந்த இடத்துல எங்க அடிச்சா வேலையாகும் நல்லா தெரியும். சோம்பேறிகள், எல்லா வேலையும் செய்வாங்க. திடீர்னு டக்குன்னு சோம்பேறி ஆயிடுவாங்க. திடீர்னு வந்து ஐயோ அப்படி போ வேற வேலை இல்லை அப்படின்னு சோம்பேறி. இவங்களை யாராவது பின்னாடி இருந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணாங்கன்னா சூப்பராக ஆவாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவான பீப்புள் சுற்றி இருக்கணும்ல. நிறைய பேர் வந்து இவங்களோட ஜென்யூனிட்டியை யூஸ் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போகிறதும் பார்ப்பாங்க. மனதால் வந்து ரொம்ப வலிமை மிக்கவர்கள். எப்படி வலிமை மிக்கவர்கள்னா, உடல்ல அவ்வளோ வலிமை இருக்காது, கொஞ்சம் நோஞ்சான் தான் வச்சுக்கோங்களேன். பார்க்கறதுக்கு சில டைம்ல நல்லா கட்டுமஸ்தானமா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு நல்லா அப்படி பெருசா கம்பீரமா இருப்பாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு வெறும் காத்து தாங்க இருக்குங்கிற மாதிரியான உடல் இருக்கும். பட் மனதால் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. இவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்க மாட்டாங்கன்னா, தப்புனா தப்பு, தப்பு நீ பண்ண தப்புன்னு சொல்லுவாங்க. நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இப்போ பொய் பேசுறது, புறம் பேசுறதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா இவங்களுடைய யாரோட ஆதிக்கத்தில் இருக்கிறாங்கன்னா சனியின் ஆதிக்கம். சனி எப்படி நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், தப்புனா தப்புன்னு சொல்லணும், தப்பு பண்ணால் தண்டிக்கணும் அப்படிங்கிற இருக்கிறதுனால இவங்க கிட்ட யாரும் அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா தப்பு பண்ண விட மாட்டாங்க, அவங்களையும் விட மாட்டாங்க, அவங்களும் செய்யறதுக்கு யோசிப்பாங்க. தப்பு வந்தால் அதை விடவே மாட்டாங்க. அதனாலே இவங்களுக்கு வந்து இவங்களோட ஃப்ரெண்டாக இருக்கணும்னா ரொம்ப கஷ்டம்.
இது தப்பு இல்லையா, அது தப்பு இல்லையான்னு சொல்லிட்டு சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. பட் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் கம்மியாக இருந்தாலும் இவங்க மனசுல அவங்க இடம் பிடிக்கணும் இல்லையா? இவங்க மனசுல எப்படி இடம் பிடிப்பாங்க? இவங்க இப்போ இவங்களுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் பாயிண்ட்ஸ் இருக்கும். இப்படி இருந்தால் எனக்கு பிடிக்கும், அப்படி இருந்தால் பிடிக்கும்னு. அப்படி இருந்தால் ஒழிய இவங்க மனசுல இடம் பிடிக்க முடியாது. சப்போஸ் யாராவது இவங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்சிட்டாங்கன்னா வாழ்நாள் முழுவதும் அவங்கள விடவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னா முதல்ல போய் நின்று கூட நின்று அப்படி அவங்கள வருத்தி அப்படிலாம் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆட்கள். இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா அங்கே கொஞ்சம் என்ன இருக்குன்னா, மனதுக்குள்ள யாருக்கும் தெரியாமல் பழிவாங்கும் குணம் இருக்கும். கோவமா இருப்பாங்க. யாராவது ஹர்ட் பண்ணிட்டா மனசுக்குள்ள அந்த கோவம் பழி வாங்குற குணம் இருக்கும். ஆனால் வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. பார்த்து டைம் பார்த்து கரெக்டாக அடிப்பாங்க. இவங்களுக்கு வந்து அனாலிசிஸ், அதாவது எந்த டைம்ல எது பேசணும், எந்த டைம்ல பேசக்கூடாது, எந்த டைம்ல இந்த வேலையை செய்யணும், எந்த டைம்ல செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும். வேலையெல்லாம் செஞ்சாங்கன்னா சூப்பராக செய்வாங்க. ஆனால் சோம்பேறித்தனம் இருக்கும். அப்படின்னு விட்டுருவாங்க. யாரா பின்னாடி இருந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணாங்கன்னா சூப்பராக வாழ்க்கையில வருவாங்க. இவர்களுக்கு வெற்றி கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். ஏன் சொல்லுங்க? சனியின் ஆதிக்கம். அப்போ ட்ரைட் அண்ட் டெஸ்டட், நல்ல பதம் பார்த்து அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில வெற்றி வரும். சனி பகவானுக்கு என்ன பிடிக்காது? பொய் சொல்றது பிடிக்காது, தற்பெருமை பிடிக்காது, மிச்சவங்களை பத்தி புறம் பேசுறது பிடிக்காது. இது மாதிரிலாம் இவங்களும் இருப்பாங்க. ஆனால் யாரும் அறியாதது வெளியிலையும் காமிச்சிக்க மாட்டாங்க. அந்த குணதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா செல்ஃபிஷா இருப்பாங்க, கொஞ்சமா பழிவாங்கும் குணமாகவும் இருக்கும். அது வெளியில அவ்வளவா தெரியாது. பட் ஹார்ம்லெஸ், அவங்களால யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்காது. பார்க்கறதுக்கு நல்ல அம்சமா அழகா இருப்பாங்க. நல்ல குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அவங்களை சுத்தி இருக்கவங்களை குடும்பத்துக்காக உழைப்பாங்க. குடும்ப பாரத்தையே இவங்க தான் சுமப்பாங்க. எல்லாரும் வந்து கடைசி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு குடும்பத்துல 4 5 பசங்க இருந்தாங்கன்னா மகர ராசி யாரோ அவங்க தான் அந்த குடும்ப பாரத்தை மெயினா சுமப்பாங்க. குடும்பத்துக்காக உழைக்கிறது அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். தனக்கு பிடிச்சிட்டவங்க, தன் குடும்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டாங்க, என்னோட சிநேகிதன் சிநேகிதி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா, தன் கணவன் குழந்தைங்கன்னு வந்துட்டாங்கன்னா, தன்னை மீறி ஒரு மெழுகா இருந்து அந்த குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். உங்கள் நண்பனாவோ இல்லை உங்கள் வாழ்க்கை துணையாவோ இருந்தால் நீங்கள் ரொம்ப லக்கின்னு தான் நான் சொல்வேன்.